ஐயராக வர செய்கின்றேன். உத்தர கிரகம் தன்னையே
ஐயா உக்காரு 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 உக்காரு.
சீக்கிரம்
ஐயா
கண்களாகப்படாத பல பல திசையும் பார்த்து சுத்தமும் மலைக்கு கருத்து சுத்தமாய் தனிய நாடகத்தை இசையாக ஐயரும் வருகின்றது. ஐயோ சரி, ஐயோ சரி, ஐயோ சரி, ஐயோ சரி, வேணும் வேணும் அதுத்தகன அதுத்தகன சாப்பாடு வேணும், அதுத்தகன வேணும், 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 ஐயோ சரி, ஐயோ
ஓ, நீ வந்து தப்புன்னா
மட வல்லரம் இல்லையா? அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் திண்டு போவோம்.
ஐயா அம்மா மெரிச்சு கூடாது, கீழ்ச்சிக்கோ.
ஏ அடங்கோத்தால வாழைத்தண்டு ஈட்டமுள்ளு சட்டாக் பண்ணும்.
ஐயோ டீ குடிச்சிக்கோ.
மட வல்லாரம் இல்லைங்களா? உம்மால வாழைத்தண்டு சைஸ் பண்ணும்.
அவங்க அம்மா ஐயமா கூட அந்த வகைய வாய எனக்கு கூட அம்மா ஆராய்கிட்ட ஊராய போட்டோம்.
ஏண்டா ஏண்டா ஏய் பேசு வேலைக்கார நாய்களே வந்தா ஐயர் பிடிச்சுட்டு நிக்கிறாரு, அதை பிடிக்கணும், ஐயருக்கு விசிறணும், அறிவு இருக்கா நோக்கு.
நான்
மட வல்லாரவன் பிள்ளையா? ஏண்டா ஏண்டா ரொம்ப தாய்லாந்து பிள்ளையா? ஏண்டா ஐயர்வாளுக்கு பிடிக்க சொன்னா அவாண்ட விட்டுட்டு அங்க என்ன நொட்டிட்டு இருக்க?
போச்சு.
ஐயோ ஐயோ ஏண்டா அபிஷ்டோ வாண்டா கொடைய திரும்பி பிடிச்சா ஏண்டா இப்படி மரப்பஞ்ச இடம் ஆகும்?
ஆ ஜலம் மீதே சொட்டும் சொட்டு சொட்டுன்னு உங்க தலை மேலே வந்து சொட்டும் சொட்டும்.
நல்லா நல்லா ஜலது பேச ஜலதோஷம் பிடிச்சிருண்டா.
ஜலதோஷம் முடிச்சோம். ஜலதோஷம் பிடிச்சி பட்டு போய் சேரும்.
அவாண்ட போயிட்டா இருக்கிறது குறைஞ்சபட்சம் இன்னும் இருநூறு ரூபாய்க்கு பாத்துட்டு இருந்தா.
ஆமா,
அப்ப எல்லாம் நாடகத்தை நிறுத்திட்டு அங்க வந்துருவான். ஊருக்காரர் கட்டி வச்சு உன்ன நன்னா விளாசுவா.
நல்லா புடிச்சுக்க.
ஏண்டா ரொம்ப டயர்டு முடியாது, மன வல்லார முடியாது. ஏண்டா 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 ஏ அம்பி ஏண்டா எனக்கு நேற்று விசிற சொன்னா அங்க போய் என்ன நின்னா கிச்சன் இருக்க? ஐயோ ஐயோ இப்படி திரும்பி போடுறா, மொத்தம் அடிச்சிட்டு போகுது. அவன் வாண்ட நன்னா விசிறான உனக்கு நன்னா விசிறான்னா ஏண்டா அப்படி ஏண்டா இப்படி பண்ற?
நல்லா விட்டுறோம். அது சும்மா தெரியாம பட்டு போச்சு.
இந்தா அப்படி
ஆ சொல்றேன் அப்படி.
ஐரா இன்னைக்கு இந்த நாடகம் வச்சது இந்த நாடகம் வச்சது செல்லியம் வச்சிருக்கூடாதா?
சாமி ஆ ஆ
மகனை உரிச்சு எடுத்துக்கலாமே. பரவாயில்ல, இருந்தாலும் சரி.
ஆ ஐரா நல்லா இருக்க.
ரெண்டாம் ஓ நல்லா இருக்கியா? பேசா இருக்கியா?
ஆ ஆ ஆ ஏன் எங்க அம்மா நீ கேக்குற?
ஏண்டா மொத்த கமலம் இருந்தாலே அவ நல்லா இருக்காளா? அவ என்ன வச்சிருந்தாடா?
ஐரா உன் பை எடுத்துருவா.
ஏண்டா சம்ப தாழ புள்ளிய சம்ப சம்ப தாழ புள்ளிய அப்படி இல்லடா.
ஐரா ஆ நீ ஆயிடுவோம் பயிரா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, சின்ன வயசுல உங்க தூக்கி எங்க அம்மா கமலம் வச்சிருந்தா இப்ப அதுக்கு என்ன?
இந்த வழியா இந்த வள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவ தூக்கி வச்சுண்டு என் செல்லம் என் அம்மா குட்டி அப்படின்னு என்ன சின்ன குழந்தைய வச்சு கொஞ்சினாடா. ஆமாண்டா, அவ வச்சிருந்தா.
ஆ
அப்ப அவாண்டா அம்மா பால் கொடுத்தேன் தெரியுமாடா?
எங்க அம்மா பால் குடிச்சா ஏய் ஐயர் பால் குடிச்சா உனக்கு பால் கிடைக்கல.
ஆமாண்டா. ஏ ஏ கையா அப்படி இல்லடா. வர்ற அங்கே அபிஷ்டோ அப்படி இல்ல.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டா எங்க அம்மா பன்னி பால் தானே போய் பால் கொடுப்பா.
அண்ணா பசுமாட்டு பால் சுண்ட காய்ச்சி அரை டம்ளர் கொடுத்தாலும் அப்படியே அதை குடிச்சுட்டு பள்ளியோட போயிட்டா. ரொம்ப தாழ முடியே ஆவாதெல்லாம் பேசாதடா.
ஆ ஆ
ஊர் சுத்தி ஊர் சுத்திய பத்தி இங்க பேசலாமா?
ஆ ஐரா ஐரா
ஏண்டா ஏண்டா ஏய் ஏண்டா உன் அக்கா இருந்தால பச்சுமா அவ நல்லா இருக்காளா?
ஆ ஆ ஆமா பத்துமா.
பச்சுமா நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்கா? ஆ என்ன சொன்னா?
ஆ உன் ஆத்தா என்கிட்ட ஒண்ணு சொன்னா. அவ என்ன சொன்னா, என் பிள்ளைக்கு ஒரு வரன் பாருன்னு சொன்னான்.
ஆ ஆ வர வரனா
வரன்னா மாப்பிள்ளை.
கல்யாணம்
ஆ மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை. ஆமா, அவ பார்க்க சொன்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக நான் திருவண்ணாமலை இருந்து நடந்தே சிதம்பரம் போனேன். இப்ப வரவெல்லாம் இப்ப வரவெல்லாம் கார்ல கார்ல போறான், மோட்டார்
கார்ல போறா,
எப்படி மழை வருமா அது?
பைக்ல போறான், டாக்ஸில போறான், பஸ்ல போறான், அப்ப புல்லட்ல போறான்.
போறா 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 போறா.
நான் மட்டும் நடந்தே வந்தேன்டா.
ஆ நடந்தே போற வழக்கம்.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ ஆ
அவ அந்த வழியா வரும்போது உருவத்துக்கு அந்தாண்ட பக்கம் அங்க வரும்போது நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்டா.
ஆ பாத்துட்டேன்.
பேஷா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், மூக்கு மொழியா இருக்கான், நல்ல வேலையில இருக்கான், மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாடா.
ஆ ஆ இருக்கா?
போய் சேர்த்தேன்.
நல்ல மாப்பிள்ளை,
ஆயா உட்காரு, கொடையில அடிச்சுடுவான், உட்காரு கம்முன்னு நிக்கல.
ஏய் அடிச்சுவாங்க வந்து அங்க போனா
உக்காரியா தூக்கி கோழி மேல கிடக்குதா உன்னையப்பா.
நல்ல மாப்பிள்ளை.
ஆ
உக்காருதான்
அதனால அவ ராசிக்கும் இவ
ஆ ஆ
போன கொடையால அடிக்கிறான்.
ராசிக்கும் நல்ல பேஷா பொருத்தமா இருந்துங்க.
ஆ சரி பொறுத்தா.
அதனால உன் அக்கால திருமணம் செய்து கொடுக்கணும்னா ஒரு நிபந்தனை.
ஆ ஆ அது என்ன நிபந்தனை?
ஏய், அப்படி நீ திருமணம் செய்து கொடுத்தான்னா நல்ல இடம்ன்றதால நீ நாற்பது சவரம் செய்யணும்.
ஆ ஐயா, அது எங்களால முடியாது.
ஏன் ஏன் ஏன்? ஆ
வீடி வீடி ஆட்டாடிட்டு தூக்குல போய் ஒரு நாளைக்கு பத்து சவர் தான் செய்வோம்.
ஆ ஆ ஆ டேய், அப்படி இல்ல.
அங்கே அங்கே எல்லாம் நச்சு வச்சு அமுக்குவோம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பவர் என்ன பவுன் அர்த்தம் தம்பி. டேய், அந்த பவுனை போட்டா திரும்ப நடக்கும். அப்படி இருந்தாலும் போனாலும் போகட்டும். இப்போ என்ன பார்த்தா
சரி நாயை விட்டு வச்சுட்டு போற கலையில
என்ன பார்த்தா ஐயர் நினைச்சிய?
எகோ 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 பாருங்க.
ஏய், சொல்றேன் கூட.
போகக்கூடாது பாரு.
மங்களேசா,
சரி, அங்கேயே உட்காந்துருக்கேன் பாருயா.
மன்னனாக உருமாறி வரக்கூடிய அழைத்தா என்ன காரணம்?
என்னுடைய பாதத்தை பணிந்தபடி நீடு ஊழி காலம் சுபட்சமாக நீ வாழுங்கள்.
பாக்கியசாலியான இந்த நேரத்தில் எதற்காக என்ன அழைத்தாய்? இந்த உருவத்தோடு.
என்னுடைய பாதத்தில் அயோத்தி மன்னன் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறான்.
சரி,
நாடு நகரங்களை என்றான் நாயகி பிள்ளைகளோடு அடவியான காலகத்துக்கு வந்தான். இன்றைக்கோ சனிவார விரதம், ஒரு அரிபக்தனும் காணாமல் செய்துவிட்டு விரதத்தை அவன் முடிக்காவிட்டான்.
விரதம்
பஞ்சமா பாதகம் அல்லவா வரும், கிரகமண்டலத்துக்கு வந்துவிடும்.
வரும். ஆமா,
அதனால் அரிபக்தராக நீ உருவத்தை எடுத்து அரசன் முன் காட்சி கொடு.
எடுத்து
அவன் அகமகிழ்ந்து அவன் குடிசலுக்கு அழைப்பான்.
சரி
யாரப்பா நீ, எதற்காக என்னை விரதம் இருக்க அழைக்கிறார் அப்படி என்று கேள்.
அழைக்கிறாய். சரி,
சனிவார விரதம் என்று சொல்வார். அந்த விரத புண்ணியத்தை எனக்கு கொடு என்று கேள். கொடுத்தால் விட்டுவிடும். கொடுக்கவில்லை என்றால் இந்த விரதத்தை நான் பங்கிட வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
இல்லை என்றால் தீபாந்தானே என்ன
அது என்ன? அதாவது நாடு நகரங்களில் விரதம் இருப்பவன் மரகரி பதார்த்தங்கள் வைத்தாலே போதும்.
போதும்.
ஆனால் நீயோ கானகத்தில் விரதம் இருக்கிறாய், மது மாமிசங்களை அல்லவா வைத்து படைக்க வேண்டும் அப்படி என்று கட்டளை.
ஆமா, வைத்து படைக்க வேண்டும். சரி,
அதற்கு அவன் சம்மதித்தால் விட்டுவிடும். சம்மதிக்கவில்லை என்றால் அதாவது உன் மனைவியை எனக்கு தாரை வார்த்து கொடுத்தால் இந்த விரதத்தை பங்கிடுவேன் அப்படி என்று கட்டளை. அதற்கு அவன் ஏற்றுக்கொண்டான். அந்த விரதத்தை பங்கிட்டு அவன் மனைவி அழைத்து கிரகமலர் கொண்டு வந்து சேர். அதன் பிறகு நான் பார்க்கிறேன்.
அப்படியே ஆகட்டும். உட்காரு உட்காரு. இன்னும் குறைஞ்சது முக்கால் மணி நேரம் நாடகம் இருக்கு, உட்காரு உட்காரு. நாடகம் பெரிய நாடகம், உட்காரு கொஞ்ச நேரம். கொண்டாடி நான் கூட்டு போற வரைக்கும் உட்காருங்க.
சரி,
என்ன தானே கட்டி போற, உட்காரு.
ஆ
அப்பேற்பட்ட கங்குலாய வனத்திலே
வனத்திலே ஆ நல்லா நல்லா நல்லா. மகராஜனாக வாழி மகராஜனாக வாழி மன்னனுக்கு சொல்லுவார் மன்னனுக்கு சொன்னார் அநேகம் பேர்கள்.
ஆ ஆ
என்னுடைய வாழ்ந்த மனிதபடினால் சுகசமமாக வாழ கடவாய்.
ஆ ஆ ஆ
இந்த பூலோகத்திலேயே பூலோகத்திலேயே எப்போது உலகம் எல்லாம் பேசும்படியான மன்னன் நீதானா?
ஆ
ஆனால் சுவாமி ஐயா புகழ் வளர்ந்த உலக மக்கள் போற்றி புகழும் உலக மக்கள் போற்றி புகழும்படியாக
ஆ
ஆ
திருவிழாபுரியா யோசிக்கிறதாகிய
ஆ ஆ
ஆ
அப்படி
ஆ
ஆ
என்னுடைய அரண்மனைக்கு வந்தியானால்
ஆ
பாபாடா ஐயா ஆ ஆ
எனக்கு ஏய் சாப்பிட்டு மூணு நாள் ஆகுதுடா.
பசியா பசியா ஐயா
சாப்பிட்டு மூணு நாள் ஆகுதுடா. இந்த காட்டுல அலைஞ்சு அலைஞ்சு ஒரு பழம் கூட கிடைக்கல.
ஆ ஆ
காட்டுல அலைஞ்சு பசி.
பசிதா நான் இப்படியே போய் ஆயிட்டு வா போ.
ஆமாண்டா. ஏய் மழை வளர பிள்ளைய பசி எடுக்குதுன்னா அதே போய் தின்னுவான். உன்னோட பழக்கத்தை ஏன்ட்டு பேச முடியாதா?
ஆ சரி. எடு.
ஆனால் சுவாமி ஐயா என்னங்க இல்லாமல் அண்ணா
ஆ சரி சரி.
என்னுடைய பொன்னகாஜாலைக்கு வந்தியா முப்பத்தி ரெண்டு காய்கறி பதார்த்தத்தோடு நான் சாதம் தருகிறேன்.
ஆ ஆ ஆகட்டும், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஐயா, ஒரு அறிவக்களை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு அறிவக்களை கொண்டு வந்திருக்கிறேன்.
இருக்கிறேன்.
அவரை வைத்து
பச்சை திருமேனி மாயம் அச்சூதன் தன்னை
பச்சை திருமேனி மாய
ஐயா பச்சை மூட நான் பாத்திரத்தால் அருசுவையண்ணோ
அச்சய பாத்திரத்தால் அருசுவையம்மா.
எங்கள் அச்சைய பாத்திரத்தால்
பாத்திரத்தால் அருசுவையண்ணா.
ஐயா நூறாரே நான் வைத்தேன் போஜாரம். ஐயா, எங்கள் குலகுருவாகிய வசிஷ்டர் குலத்தை அச்சய பாத்திரத்திலே இருந்து அறுசுவையோடு போஜனம் வைத்திருக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆமா
மன சந்தோஷத்தோடு உங்கள் ஐயா.
மூர்த்தி குட்டி பேசா இருக்காடா?
ஆ ஐயா தோட்ட மட்டும் வச்சிருக்கியா?
ஆ சரி.
ஐயோ
போதும் போதும் மன்னன் சுத்தக்காரனே, எப்பா சுத்தக்காரனே,
சூதுகாரனே சூதுகாரனே
காதலனே உன்னை நம்பி இங்கு வந்தேன், எப்பா இங்கு வந்தேனே. நல்லவன் அத பாவி சண்டாளா, எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லி சாப்பாடு போடுறது கூட்டு வந்திய. உன் பேச்ச நாம் இங்க வந்தேனே, சரியான கல்லண்டா இவன்.
என்ன ஆச்சு உனக்கு?
ஆனால் சுவாமி ஐயா ஐயானே உனக்கு ஏன் இந்த
ஐயனே உனக்கு
ஐயானே உனக்கு ஏன் இந்த கோபம்?
ஆ ஆ
பகவானே பகவானா உனக்கு முப்பத்தி ரெண்டு காய்கறி பதார்த்தத்தோடு சாதனம் என்ன சுவாமி குறைகிறேன்?
ஆ ஆ ஆ சொல்றேன்.
ஐயா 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 ஐயா
இந்த சாப்பாடு போடுறா, இந்த சாப்பாட்டை
ஏன் என்ன இது?
சாமி சாமி ஐயா என்ன என்ன வேணும்?
இந்த சாப்பாடு என்னடா பதிவு என்ன இதுல இருக்குது? ஆ கல்லனே நான் உன்னை இப்போ இப்போ மேலே எப்பா இப்போ இல்லாமலே எனக்கு எந்த பழக்கம் இல்லையா?
ஆ
எப்ப பழக்கம் இல்லையா? வாழும் பண்ணி துண்ண ஏண்டா போடா, என்னடா சாப்பாடு இருக்கு?
ஐயா ஐயா யா என்ன வேணும்?
இது என்ன இருக்கு?
ஆ ஆ
இது என்னடா பொரியுது?
ஆ பொருள் இல்லையா?
இது என்ன பொரியுது?
கோஸ் பொருள் கத்தி.
ஆமாண்டா, காட்டு பொரியுது.
ஆ யா என்ன ஐயா?
இந்தாண்ட போலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்தியா? வீணா போன காயெல்லாம் போட்டு குழம்பு வச்சு படைக்கிறேன்னு சொல்லி இங்க கூட்டுனாங்களா?
ஆ அது உனக்கு என்னதான் வேணும்?
இந்த இடத்துல இந்த பழத்துல எனக்கு எதுவுமே இல்லையே.
ஆ என்ன வேணும் உனக்கு?
ஒரு கறி
கறி வேணுமான்னு கேளு.
ஆட பாவி, எந்த ஐயா கறி ஐயா ஐயா அவங்க பகவான கோரி விரதம் இருக்காங்க.
ஒரு கறி நாராயணா கோவிந்தா கோவிந்தா. இதெல்லாம் ஆமா, கறி சாப்பிட மாட்டாங்களா?
அவங்க சார்பாக நானும் வேண்டிக்கிறேன். ஆ சாப்பிட்டாங்க ஐயா.
கறி சாப்பிட மாட்டாங்களா? கறி அவர் சாப்பிடலாம் போகுது.
ஆ ஆ ஆ
இங்க வா, இந்த பக்கத்துல ஒரே ஒரு பன்னிக்கை துண்டு வச்சாங்களா?
அது எந்த ஐயா பண்ணி எந்த ஐயா பண்ணி ஐயா பயிர் எடுத்துக்கோ பாருங்க.
அது ஏன் அந்த வச்சுக்கூடாது?
ஏ பேமானி, நேரா தூரம் போயிருந்தா பேஷா அங்க இருந்து ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து நன்னா ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஐயர் ஆட்டுக்கெல்லாம் வந்துடணும்.
ஆ கறி வாங்கிட்டு வீட்டுல வச்சு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருப்பா.
ஆ போடு.
மாடா வல்லாரவன் இல்லையா? ஏண்டா பாத்தியா இதுல வா,
ஆ ஆ ஆ ஏன் இல்ல
நீ ஐயர் வச்ச ஐயர் எப்படி கழிச்சாங்க?
இந்த இடத்துல ஒரு ஒரு முட்டை இருக்காடா?
இல்ல
இல்ல இல்லடா.
நாராயணா கோவிந்தா.
அதெல்லாம் உங்களுக்கு ஆகாது, போங்க,
ஏண்டா
ஆ
கும்பிட்றவங்க.
ஏண்டா இதுல இதெல்லாம் போனால் போகட்டும், ஒரு கருவாட்டு மண்டை இருக்குதாடா?
ஆ ஆ போகட்டும். போடா புண்டா.
ஆனா வல்லாரவன் இல்லையா? ஏண்டா எப்பேற்பட்ட வார்த்தை என்னடா சொல்ற?
ஏய் நானும் பொறுத்து பொறுத்து பாருங்க, கருவாட்டம் பண்ணா பண்ணிக்கிட்டு அடி வச்சுல சொல்றேன்.
ஆ.
ஐல நீங்க மயில நீங்க.
ஐயா, வெளியே போமா? வெளியே அது வெளியில போமா? வச்சுக்கிறேன் வெளியே. ஓட்டிட்டு அது வெளியில போமான்னு கேக்குறேன்.
நூறு நூறு.
நல்ல பெரிய ஆளு, வச்சா போயிட்டாரு. தேடாதான் கொடுக்க மாட்டேன்.
ஆ
பகவானாகிய நாராயணுக்காக சனிவார விரதத்தை மேற்கொள்கிறேன்.
சரி.
ஆமா.
அப்படி சனிவார விரதத்தை மேற்கொண்ட
ஆ
ஆ
மது மாமிசங்கள் அருந்த மாட்டேன்.
ஆ
ஆ
அப்படி வந்து முப்பத்தி ரெண்டு காய்கறி பதார்த்தத்தை உண்ணாய்.
ஆ
ஆ அது பாத்தீங்கன்னா இந்த மது இந்த மாமிசம் மாமிசம் சொன்னேன், இதெல்லாம் விடு, அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ வீடு. ஆ
இந்த சாப்பாட்டை நான் சாப்பிடணும்னா ஒரே ஒரு கம்மி ரேட்ல ஒரே ஒரு கோட்டை வாங்கி கொடு.
ஆமா.
நாராயணா
ஓ ஓ ஐரா, ஏ ஐரா, அதெல்லாம் இங்க எதுவும் கிடைக்காது.
ஆ
நான் சுத்தமான சைவம் தான்.
சைவம் தானே, காசு போட்டு வாங்க வேணாம்.
ஆமா. ஆஹா.
அஞ்சாறு பழத்தை பிச்சு போட்டு நான் சாராயம் காய்ச்சி ஒரு பாட்டு சாராயம் கொடு.
ஆ ஐயோ, ஐரா.
பொய், குலை, களவு, காம, சூதாடம் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான பஞ்சமாபாவங்களை நீக்கி என் அண்ணவனாகிய நாராயணுக்காக விரதம் வருகிறேன்.
ஆ ஆ
சரி.
ஆ
மது அருந்த மாட்டேன்.
ஆ அப்படியா?
ஆ
உங்ககிட்ட சாப்பாடு கூட்டு வந்து பாரு, என்ன பட்டி போட்ட பாவம் ஒன்னே சேர்த்தோம்.
ஆ ஆ ஏ ஐரா, ஏ ஐரா, ஏ ஐரா, எங்க போறோம்?
நான் வர்றேன், நான் வர்றேன், நான் வர்றேன், நான் வர்றேன்.
பூணுல பிச்சுவாங்க போங்க.
ஐயா போகவே
என்ன ஆயிரம்
சுவாமி போக வேண்டாம் சுவாமி.
ஆ ஆ ஆ
என்னிடத்தே இருக்கக்கூடிய பஞ்சமா பாவத்துக்கு ஏற்காத தொழிலை எந்த தொழிலா இருந்தாலும் அதை கேளுங்கள் தருகிறேன்.
ஆ ஏய் மணி, வார்த்தையை பாத்தியா?
ஓ ஓ
என்னை வந்து வழிமறித்து என் மறிக்கிறாய் வாதம் என் என்னை வந்து வழிமறித்து என் செய்கிறாய் வாதம் என் செய்கிறாய் நான் கேட்கக்கூடிய வார்த்தை தடை சொல்ல மாட்டேன்னு நீ சொன்னால், சத்தியம் பண்றதா இருந்தால் நான் சாப்பிடுறேன்.
ஆ சத்தியம். ஆ சாப்பிடு.
ஆனால் சுவாமி கள்ளமிட்டு என்னிடத்தில் கையில் கள்ளமிட்டு என்னிடத்தில் கையில் உள்ளதை கேளு.
ஆ
கர்த்தர் மேல் சாட்சியாக என்னிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமா பாவத்துக்கு ஏற்காத தொழிலை எதை கேட்டாலும் தருகிறேன் ஐயா.
ஆ ஆ ஆ மாட்டிட்டா
காட்டு மகன்
ஆ ஆ ஆ
பேச நன்ன மாட்டிண்டா நன்ன மாட்டிட்டா மணி நன்ன மாட்டிண்டா.
ஆமா.
உள்ள மதில் கள்ளம் அன்றி அங்கேதும் தேவையில்லை ஐயா.
அது காட்டுங்க
ஏய் இப்போ என்ன போது உன்னை இஷ்டமானனே
ஆ அடி அடி அடி.
தண்ணீர் அன்னம் என்ன?
வா மணி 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 வா துரோதியா வா வா வா.
ஆமா, நான் நாயிடா அண்ணா கூப்பிட்டு விட்டுட்டு போடுவான், மூஞ்சி விட்டு நக்கிட்டு போவோம்.
சொல்லு.
ஏண்டா
நல்லா இருக்கா? அது தண்ணி ஊத்தாக்குது.
போடா.
ஓ
சுவாமி
தூத்த முடியாது.
ஏ மூத்திரம் விட்டா ஐவா எந்த ஐயர் எந்த ஐயர சோட்டுட்டு வந்து பல்லு வளர்க்குவான்? ஐரா ஐரா, அட நீ ஐயரே இல்லை, என் மயிரடா நீ.
பேமானி நம்ம தாய் வந்து பிள்ளைய பசியில எவன்டா பல்லு அழுக்கும்?
ஆ ஆ ஆ பல்லுல பத்து இருக்கிறாங்க, பேரு விட்டு சூத்து கை விட்டாங்க.
பசி சாப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள பத்தெல்லாம் எடுக்க முடியா உன்ன பேசா அழுக்கிட்டு இருக்கேன். நீ சொன்ன வார்த்தை சத்தியத்தை நம்பி நான் சாப்பிட்டேன்.
இதோ உன் விரத்திலே பங்கேற்றுக் கொண்டேன் கிருபாஞ்சனா.
ஆமா, உன்னுடைய விரதம் நிறைவேற்சா?
ஆ
அதே புண்ணியம் சுவாமி,
உள்ள மதிப்பெல்லாம் மன்னி தேவி தன்னையா, உள்ள மதிப்பெல்லாம் மன்னி அந்த தேவி தன்னையா,
தேவி தன்னை
உத்தமன நீ அனுப்ப சித்தமயன். இப்ப ஒரு வார்த்தை சொன்ன, உன் மனசுல எந்த கஷ்டமும் இல்லையா?
ஆ இல்ல கேளு.
எந்த கஷ்டமும் இல்லை சுவாமி.
உன்னுடைய மனைவியாகிய சத்திய ஜானகியை என் பின்னே பணிவிடை வேலைக்கு அனுப்புவதாக இருந்தால் இந்த சத்தியத்தை நிறைவேற்றணும்.
ஆ ஆ ஆ ஐரா ஐரா வா இங்க, இங்க வா இங்க.
என்னடா கத்தன? ஐயோ,
நீ ஏன் பயந்து ஓடுற? வா இங்க. கேளு கேளுயா.
எப்பேற்பட்ட சவுண்ட்!
கண்ணே ஜானகி, அடி எந்த நிலவார்த்தைக்கு மறுத்துரைக்காத.
சுவாமி, எத்தனை வார்த்தைக்கு நீ மறுத்துரைக்காதை.
அடி இன்பமுள்ள வாதனத்து என் மானே தேனே.